பிரான்சில் ஆட்சியமைக்க அரசியல் கட்சிகள் கடும் பிரயத்தனம் மேற்கொண்டு வரும் நிலையில் பிரான்ஸ் மேல் சபை அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் வரை தற்போதுள்ள பிரதமர் கேப்ரியல் அட்டால் தலைமையிலான அரசாங்கம் தொடர்ந்தும் செயற்பட வேண்டும் என்று பிரான்ஸ் மேல் சபையின் தலைவர் எரோத் லார்ஜேர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் சட்டங்கள் மற்றும் அரசியல் முடிவுகளை அங்கீகரிக்கும் அதிகாரம் உள்ள அமைப்பாக மேல்சபை உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமகால அரசியல் நிலைமை தொடர்பில் பி எஃப் எம் தொலைக்காட்சியில் இடம்பெற்ற நேர்காணலின் போது இந்த தகவலை அவர் வெளியிட்டுள்ளார். நாட்டில் தற்போதுள்ள பல்வேறு வேலை திட்டங்கள் சிறப்பான முறையில் செயற்படுத்த புதிய அரசாங்கம் சாத்தியமில்லை என அவர் வலியுறுத்தியுள்ளார். பிரான்சில் ஒலிம்பிக் போட்டிகள் மற்றும் பரா ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. ஒலிம்பிக் போட்டிகளை காண உலகளாவிய ரீதியில் இருந்து வரும் பெருந்தொகையான மக்களை வரவேற்க பிரான்ஸ் தயாராகி வருகிறது. இந்த நிலையில் பெரும்பான்மை பெறாத கட்சிகளின் மூலம் ஆட்சி அமைத்து இந்த காலகட்டத்தை கடக்க வேண்டாம். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ளாத கட்சிகள் தங்களுக்குள் உறுதியான நிலைப்பாட்டை உருவாக்கும் வரை காத்திருக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் பெரும்பான்மை பலத்தை பெற்றுக்கொள்ள கட்சிகளுக்குள் ஒற்றுமை இல்லை. பிரதமர் யார் என அவர்களால் கூட தெரிவு செய்ய முடியவில்லை. இவ்வாறான நெருக்கடி நிலைமையில் சமகால பிரதமர் கேப்ரியல் அட்டால் தலைமையிலான நாடாளுமன்றமும் அமைச்சரவையும் செப்டம்பர் வரை தொடர்வதே நாட்டுக்கு சிறந்த வழி என அவர் குறிப்பிட்டுள்ளார். பொருத்தமற்ற நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அழைப்பு விடுத்து பெரும் தவறை ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் செய்துள்ளதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. தற்போதைய நிலைமையை சரியான முறையில் கையாளாமல் பெரும்பான்மையை தேடும் நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கட்சிகளுக்கு ஜனாதிபதி கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் ஊடகங்களும் கடுமையாக விமர்சித்து வருகின்றன. இவ்வாறான நிலையில் மேல் சபையின் தலைவர் ஏரோத் லார்ஜேர் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளார்.